ஒரு நீண்ட நெடிய காலம் 2008-9 அந்த காலகட்டம் ஈழ விடுதலை அந்த போராட்ட உச்சமாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் ரொம்ப களமாடிய இளைஞர் பட்டாளத்தில் நீங்களும் ஒருத்தர். அப்போ சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தோம், இடையில அங்கங்கே சந்திப்போம். இப்போ ஒரு நேர்காணலுக்காக உட்காந்துருக்கோம், சரிங்களா?
ரொம்ப வருஷங்கள் கழிச்சு மீட் பண்றோம். ஆனா உங்களோட ராவணா தொலைக்காட்சியில் வரக்கூடிய எல்லா டிவிஸ் எல்லா ப்ரோக்ராம்ஸும் நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
வீட்டில் அம்மா உட்பட உறவினர்கள் உட்பட நண்பர்கள் உட்பட எல்லாருமே வந்து உங்கள் ராவணா சேனலோட ரசிகர்கள்.
ம்.
நான் டிவிக்கு போறேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இருந்த சந்தோஷத்தை விட ராவணாக்கு வரேன்னு சொல்லும்போது எல்லாம் ரொம்ப சந்தோஷமா அதை வந்து சொன்னாங்க.
நல்லது நல்லது. அதனால் என்னென்னா 2008-9 அந்த இளைஞராக உங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய வேகம் இருந்தது.
குறிப்பா
ஏதாவது ஒன்று செய்து நிறுத்த முடியுமா அந்த ஈழப்போர் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தீங்க.
ம் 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 ம்
நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள், நிறைய வியூகம், நிறைய களம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த வேகம் துடிப்பு இன்னும் அப்படியே இருக்குது. இன்னும் நான் சார்ந்து உங்ககிட்ட அதுக்காக ஒரு பாராட்டு. முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி அந்த நிலைப்பாட்டில் வந்து நம்ம பேசுவோம். இன்னைக்கு குறிப்பாக பேசப்படுவது இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு. இந்த ஒதுக்கீடுக்காக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறைய இழந்திருக்குது. ஒரு காலகட்டத்தில் மிக பெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதனாலேயே அந்த உள் ஒதுக்கு அவங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த வன்னியர் சமூகத்துக்குன்னு ஒரு ஒதுக்கீடு, அதுலேயும் பிறகு துரோகம் நடந்ததாக ஒரு பேச்சு. இப்போ 10.5% உள் ஒதுக்கீடு அதிமுக அரசுல கொடுத்தது. இதில் இப்பொழுதும் துரோகம் நடந்து கொண்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு. இதில் தொடக்கத்திலேருந்தே சொல்லுங்களேன், என்ன நடந்தது, இதில் என்ன துரோகம், யார் செய்தார்கள்?
இப்போ இந்த துரோகம் வந்து Stalin அவர்கள் தான் தனிப்பட்ட முறையில் ஆரம்பிச்சு வச்சது கிடையாது.
ம்.
கலைஞரின் மகன் கலைஞரின் மகன் வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாரு இல்லையா, அந்த துரோகத்துல நிச்சயமா ஒரு கலைஞரின் மகன் தான்.
ம். ம்.
ஏன்னா முதல்லயே இந்த எம்பிசி இடஒதுக்கீட்டுக்கான 20% வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடும் பட்டியலின மக்களுக்கான 20+2% இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை வன்னியர் சங்கம் வந்து முன்னெடுத்த போது, பாமக உருவாவதற்கு முன்பாகவே முன்னெடுத்த போது, இந்த 21 பேர் உயிர் தியாகம் செய்து பல லட்சம் பேர் வழக்குகள் வாங்கி உடல் உறுப்புகளை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து வாங்கின அந்த போராட்டத்தோட விளைவை என்ன பண்ணார் கருணாநிதினா, அந்த இடஒதுக்கீடு திட்டமிட்டு அதில் நயவஞ்சகமான வேலையை செய்து ஒரு சமுதாயத்துக்கு கேட்கப்பட்ட இடஒதுக்கீட்டை 108 சமுதாயங்களை அதில் சேர்த்து, இந்த 108 சமுதாயங்களை சேர்த்து ஒரு இடஒதுக்கீடுன்னு ஒன்று சொல்லி ஒரு தர்ம சங்கடமான நிலையை உருவாக்கி இதுல இன்னும் சாமர்த்தியமா தான் பிறந்த சமுதாயமான தன்னுடைய சின்னமேலம் என்கிற ஜாதியை வந்து அதுக்கு புதுசா ஒரு தமிழ் பேர் கொடுத்து இசை வேளாளர்.
ம். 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 ம்.
இப்ப நல்லா கவனிச்சுங்கன்னா, அதாவது ஆதி தமிழ் குடியான பறையர்கள் வந்து ஆதி திராவிடர், தமிழனே இல்லாத சின்ன மேல வந்து இசை வேளாளர்.
ம்.
அதாவது அவங்க பேரை இவன் பேரை திராவிடா மாத்திட்டு அவங்க திராவிடனோட பேரை வந்து தமிழா மாத்திக்கிட்டு அதையும் கொண்டாந்து இந்த 108 சாதியோட சேர்த்து செருகி அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தை நீர்த்து போக செய்து அது பெரும்பான்மை போராடிய உயிர் நீத்த மக்களுக்கு பயனில்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
ம். ஆனால் அந்த ஒதுக்கீடு என்பது முழுக்க முழுக்க வன்னியர் சமூகம் ஒரு பெரிய சமூகமாக இருக்கிறது. போதிய அளவில் இந்த இடஒதுக்கீடு பலன்களை அனுபவிக்கவில்லை. தனியாக எங்களுக்கு பிடிச்சு கொடுத்துருங்க, நாங்கள் ஒரு பெரும் தொகுதியாக இருக்கிறோம் தான் கேட்ட போராட்டம். கரெக்டுங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஏன் அதை 108 சாதி உள்ள நுழைஞ்சது?
அது கருணாநிதியோட அது வந்து நரித்தந்திரம், திருட்டுத்தனம் அப்படிலாம் சொல்லலாம். அதெல்லாம் விட இன்னும் நல்லா விவரிக்கக்கூடிய வார்த்தை வந்து கருணாநிதித்தனம்.
இந்த கருணாநிதித்தனத்தோட விளைவு வந்து நம்ம இதில் தான் பார்க்கணும்.
ம்.
எப்படின்னா, இப்போ இவ்வளவு கடுமையா போராடுற, இன்னும் ஃபியர்ஸா இருக்கிற வெறிகொண்டு போராடக்கூடிய ஒரு சமுதாயம் போலீஸை வச்சு தாக்குறாங்க. இவங்க கட்சிக்காரர்களே அதே நாள்ல வந்து முப்பெரு விழா நடத்தி இங்க அறிவாலயத்துல திரும்ப போற கூட்டத்தை வச்சு அந்த வன்னியர் சங்க போராட்டத்தை போராளிகளை வந்து தாக்குறாங்க. பட்டியல் சமூக மக்களுக்கும் வன்னியர்களுக்கும் கலவரத்தை திட்டமிட்டு உண்டாக்கி இந்த போராட்டத்தை ஒடுக்க பாக்குறாங்க. எல்லாமும் செஞ்சு நடக்காத அந்த அந்த உங்களால அந்த வன்முறையை அடக்க முடியாம மக்கள் மேல மேல வந்து போராடிட்டே இருந்தாங்களே தவிர யாரும் பின்வாங்க தயாரா இல்லைங்கும் போது, அப்ப அந்த மக்கள் தொடர்ந்தும் போராடுவாங்கும் போது என்னன்னா, அந்த மக்களை அடக்குவது ஒரு வாய்ப்பு கிடையாது.
நடந்தது அப்போ. ம்.
மக்களை வந்து காவல்துறையை பயன்படுத்தி ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு ஒரு தெளிவு வந்த பிறகு அங்கதான் தன்னோட நரித்தந்திரத்தை அவர் பயன்படுத்துறாரு.
ம்.
என்னன்னா, இந்த மக்களோட சேர்த்து 108 ஜாதிகளுக்கு சேர்த்து இடஒதுக்கீடு கொடுக்கும்போது பொதுவாகவே பல்லுயிர் பகுத்துண்டு வாழ்தல் அப்படிங்கிற ஒரு கருத்தோட வாழக்கூடிய வடதமிழ்நாட்டு மக்கள், அது வன்னியர்களும் சரி பறையர்களும் சரி, யாரோடையும் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு அவங்க எந்த காலத்துலயும் தயங்குறதே கிடையாது.
தயங்கினது இல்லை. சரி.
அதனாலதான் எந்த கட்சி, இயக்கம், தொழில், கடை, சினிமா, நடிகர் யார் வந்தாலும் வட தமிழ்நாட்டுல வந்தா முதல்ல கூடாரம் போடுறாங்க. ஏன்னா இந்த மக்கள் அவங்க வரவேற்றுக்கிறாங்க. தன்னோட உறவினரே போய் அவன்கிட்ட ஒரு பிரச்சனை பண்ணா கூட எங்கிருந்தோ பழைக்க வந்திருக்கான், ஏன் அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்றான்னு சொல்லி அந்த அந்த பிரச்சனையை தவிர்த்து அவனை வாழ விடுறது யாருன்னா வட தமிழகத்து மக்கள் தான். ஏன்னா இவ்வளவு பேர் போய் தென் தமிழகத்துல வாழ்ந்துட முடியாது. ஆனா தென் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் வட தமிழகத்துல வந்து வாழ முடியுதுன்னா இந்த மக்களோட இயல்பு பலரோடையும் பகிர்ந்துக்கிறது. அப்போ 108 ஜாதிக்கு சேர்ந்து ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கும்போது இவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி, என்னடா நம்ம 20% கேட்டா அப்படி கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற. அப்ப என்னன்னா, சரி எல்லாருக்குமான இடஒதுக்கீடு, அது நமக்கும் ஒரு பலன் வரும்.
ம். ம்.
தூத்துக்குடியிலயோ கன்னியாகுமரியிலோ திருநெல்வேலியிலோ அவங்க ஒரு பலன் எடுத்துக்கிறாங்கன்னா வட மாவட்டங்களையாவது நமக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க அந்த ஒரு சமரசத்தோடு தான் அதை ஏத்துக்கிறாங்க.
ம். ம்.
கருணாநிதி சொல்லும் போது சொன்னாரு, ஒரு கனி கொடுத்திருக்கிறேன் சுவைத்து பாருங்கள் அப்படின்னாரு. ஐயா வந்து அந்த கனி வந்து பழுக்கவில்லை, அது வந்து அழுகிய கனியாக இருக்கிறது அப்படின்னு அப்பவே ஐயா வந்து அப்பவே சொன்னாங்க.
மருத்துவர் ramadoss அவர்கள் ஐயா அவர்கள் சொன்னார். சரி.
அப்பவே அதோட, அதாவது இடஒதுக்கீடு கூட கருணாநிதிக்கு நன்றின்ற வார்த்தையை சொல்லும் போதுமே இது வந்து ஒரு நல்ல கனியாக எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை, இது ஒரு அழுகிய கனியாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத அப்பவே சொன்னாங்க.
ம்.
இந்த அடுத்த 10-20 ஆண்டுகள் பார்க்கும்போது தொடர்ச்சியாக வன்னியர்களுக்கு கொஞ்சோண்டு கிடைச்ச இடஒதுக்கீடு நம்ம இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அது கிடைக்கல. பாமகவோட மருத்துவர் ஐயாவோட கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கையும் கொள்கையுமே என்னன்னா, எல்லா மக்களுக்குமே அவங்கவுங்களோட இடஒதுக்கீடு அவங்கவுங்களோட மக்கள் தொகைக்கு ஏற்ப கொடுக்கப்படணும் அப்படிங்கறதான் வந்து ஐயாவோட கொள்கை. அந்த கொள்கையின் அடிப்படையில பார்த்தா அதுதான் சமூக நீதியும் கூட. அந்த சமூக நீதியின் அடிப்படையில் இந்த மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கும் போது என்ன பண்றாங்க, தனி இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. தனி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே வந்து அம்பாசங்கர் கமிஷன்ல இருந்து ஜனார்தன கமிஷன் பல கமிஷன்களோட எண்ணிக்கை, என்யூமரேஷன், டேட்டா என்யூமரேஷன் அடிப்படையில மொத்தமா இருக்கக்கூடிய எம்பிசி சமுதாயத்துல வன்னியர்கள் எவ்வளவு இருக்காங்கிற அடிப்படையை பார்த்து 10.5% உங்களுக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்து அதிமுகவோட தேர்தல் உடன்படிக்கையாவே அதை கொண்டு வந்து அது ஒரு முன் கோரிக்கையாக வைத்து 10.5 இடஒதுக்கீடு அவங்க கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த அரசு கொடுக்குறாங்க.
கடந்த அதிமுக அரசு கொடுத்தது.
அந்த
அதுவும் தேர்தலுக்கு முன்பாக இது பேச்சுவார்த்தை நடத்தி இணைக்கப்பட்டது.
அந்த அந்த மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி அது வந்து அந்த இடஒதுக்கீட்டை கொடுக்குறாங்க.
இணைச்சாங்க. ம்.
கொடுக்கப்பட்ட பிறகு அந்த கொடுக்கப்பட்ட அடுத்த நாளே வந்து Stalin அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு கூட்டங்கள்ல, காஞ்சிபுரத்துல பேசக்கூடிய கூட்டத்துல அவர் என்ன சொல்றாரு, இந்த இடஒதுக்கீடு அதிமுக வந்து தாக்கல் செய்திருக்கலாம், கொண்டு வந்திருக்கலாம் சட்டமன்றத்துல, ஆனா அதை நடைமுறைப்படுத்த போறது நாம தான், திமுக அரசு நடைமுறைப்படுத்த போகுது அப்படின்னு சொல்றாரு.
ம். ம் ம்
சொல்லிட்டு அது சொன்னபடியே வந்து ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் ஒன்று இஷ்யூ பண்றாங்க அவங்க வந்து. அதாவது எல்லாமே பை ப்ராசஸ், அதை எதுவும் ஸ்டாப் பண்ண முடியாது.
ஆட்சிக்கு வந்த உடனே
கருணாநிதி போட்ட கையெழுத்துமே ஏற்கனவே வந்து பல லெவல்ல எக்ஸிகியூட்டிவ் லெவல்ல மூவ் பண்ணப்பட்ட ஆர்டர் தான் அவரும் கையெழுத்து போடுறாரு. இல்லாத ஒன்று அவர் வந்து கிளப்பி கொடுக்கல. சொல்ல போனா அந்த இடஒதுக்கீடை கொடுத்ததுங்கிறத விட கெடுத்ததுதான் கருணாநிதியோட வேலை அதிகம்.
ம் கொடுக்கல, ம்
அந்த கொடுக்கல, அந்த இடஒதுக்கீடு எம்பிசி இடஒதுக்கீடு கருணாநிதி கொடுக்கல, கெடுத்தாரு.
ம்
இவ்வளவு பெரிய உயிர் தியாகத்தில் நடந்த போராட்டத்தை அதை வந்து நீர்த்து போக செய்து அந்த மக்களுக்கு பயன் இல்லாம இன்னைக்கு 25 வருஷம் கழிச்சு நம்ம போராடிக்கிட்டே 30 வருஷம் கழிச்சு போராடிக்கிட்டே இருக்க நிலைமையில நம்மளை வச்சிருக்காருன்னா கருணாநிதியோட நரித்தந்திரம் எவ்வளவு தூரம் வந்து பாஞ்சிருக்கு அப்படிங்கறத பாருங்க.
ம் ம் ம்
இது பாயறது மட்டும் இல்ல, வெள்ளைக்காரங்க வந்து மவுண்ட் பேட்டன் எப்படி ஒரு வேலையை செஞ்சாரு, மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கும்போது ஒருமித்த இந்தியாவை கொடுத்திருந்தா எப்படி அடிச்சு பிடிச்சி செட்டில் ஆகி ஒரு பாட்டுக்கு வந்துருவாங்கிறது இல்லாம இந்தியாவுக்கும் எல்லா பக்கமும் எதிரிகள் உருவாகிற மாதிரி இந்தியாவே துண்டாடி எல்லா பக்கமும் கொடுத்துட்டு இப்ப இந்தியா நிம்மதியே இல்லாத ஒரு சூழலை இந்தியாவுக்கு உருவாக்கியிருக்காங்க.
ம்
ஒரு ஒன்றுபட்ட இந்தியான்னு இன்னைக்கு இல்லைல்ல.
ம் ம்
இதே மாதிரிதான் இந்த எம்பிசி சமுதாயங்கள் தமிழ் சமுதாயங்களை தொடர்ந்து அடிச்சுக்கணுங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை அவங்க வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இவங்களோட பிளானே இதுதான், அடிச்சுக்கங்க கடைசி வரைக்கும் இருக்கிற ஒரு துண்டு ரொட்டியை கொடுத்து 4 பேர்கிட்ட கொடுத்து 4 பேருமா அடிச்சுக்கங்க அப்படிங்கிற அளவுக்கு இவங்க திட்டமிட்டு ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க.
உள் ஒதுக்கீடுல நீங்க அடிச்சுக்குங்க, யார் அதிகம் யார் கம்மின்னு கடைசி வரைக்கும் சண்டை போட்டுங்க. ம்
இந்த வேலையை செய்யக்கூடிய இவங்க இப்ப என்ன ஆகுது, கருணாநிதி பண்ண இந்த வேலையினால இன்னை வரைக்கும் இந்த பிரச்சனை நீளும் போது 10.5 இடஒதுக்கீடு நம்ம கேட்கிறோம், அதிமுக அதை கொடுக்குறாங்க,
உள் ஒதுக்கீடு தனியா வந்து வன்னியர் சமூகத்துன்னு கொடுத்துருங்க, பிரச்சனை வேணாம்.
கேட்கறாங்க, அது கேட்டு வாங்குறோம். அதுக்காக வந்து 21 தேர்தலில் பல கட்டத்துல வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி பல எம்எல்ஏ சீட்டுகளை விட்டு கொடுத்து பாமக தொடர் அழுத்தத்தினால ஒரு அரசாங்கத்துல ஒரு நடவடிக்கை வாங்குறாங்க, ஒரு இடஒதுக்கீட்டை வாங்குறாங்க.
ம் ம்
வாங்கின பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக அரசு இதை வந்து எப்படி நீர்த்து போக செய்யலாம்னு அவங்களோட, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அஜெண்டால ஒரு பகுதியாக தான் என்ன பண்றாங்க. நேத்தி முதல்வர் பேசும்போது சட்டமன்றத்துல சொல்றாரு, இந்த 10.5 இடஒதுக்கீடு நாங்கள் கொடுத்தோம், ஆனா இதை வந்து உச்சநீதிமன்றம் வழக்கு போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க, உச்சநீதிமன்றம் அது தடை போட்டுச்சு, நான் என்ன பண்ணேன்?
ம் இல்லை, அதான் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நேற்று பேசுனது நீங்கள் கேட்டிருப்பீங்க. நாங்களும் நல்ல எண்ணத்தோட செய்யறதுல இருந்துட்டு இருந்தோம்.
ம்
உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டு இருப்போம், நாங்கள் என்ன செய்ய முடியும், கையேறு நிலையில நாங்கள் இருக்கிறோம், செய்ய முடியல என்ற தவிப்பு அப்படின்றத அவர் வெளிப்படுத்துறாரு.
ம் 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 ம்.
அது உண்மைதானே? அது நம்ம